தமிழ் வணக்கம். நம்மில் பலரும் நம் பிரச்சனைகளுக்கு மற்றவர் மீது பழி சுமத்த தயங்குவதே இல்லை. வாழ்க்கை துணை மீதோ, சக அலுவலர்கள் மீதோ, வேலைக்காரர்கள் மீதோ கூசாமல் பழி போடுவோம். இதில் பிரச்சனைக்கு நான் காரணமல்ல என்கிற பொழுது விளைவுக்கும் நான் காரணமல்ல என்றாகிவிடுகிறது. இன்னொருவரை குற்றம் சாட்டுவதன் மூலம் அவரை பொறுப்பேற்க செய்கிறோம். பிரச்சனையை ஆராய்ந்தால் தீர்வு என்னவென்பதும் தவறு யாருடையதென்பதும் தெரிந்துவிடும். ஆனால் அதை நாம் ஒருபோதும் செய்வதே இல்லை. உங்களுடைய செயல்களை நியாயப்படுத்தும் முயற்சியில் அடுத்தவர் மீது பழி போடும் உச்ச அளவிற்கு போய்விடாதீர்கள். மருத்துவர் நோயை எந்த நோய் என்று தெரியாமல் மருத்துவம் செய்ய முடியாது. அதே மாதிரிதான் பிரச்சனைகளை சரியாக தெரிந்து கொண்டால்தான் சரியாக முடிவெடுக்க முடியும். தொழில்துறை சிந்தனையாளர் என்று போற்றப்படும் பீட்டர் ட்ரக்கர், தகவல்கள் உண்மையாயும் நடப்புகள் பற்றி தெளிவும் இருந்துவிட்டால் முடிவுகள் உங்கள் முன்பாக துள்ளி குதித்து வரும் என்று கூறுகிறார். உங்கள் வாழ்க்கை உணர்வுகள், நிதி சார்ந்த நிலை, இவை உங்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்டவை. உங்களுக்கு பதிலாய் இன்னொருவர் முடிவெடுக்க முடியாது. உங்கள் பொறுப்பை நீங்கள் தட்டி கழிக்கவோ அடுத்தவரிடம் தள்ளிவிடவோ கூடாது. நீங்கள் கார் சாவியை வண்டியில் விட்டுவிட்டு வீட்டில் தேடினால் எப்படி கிடைக்கும்? அதற்கு காரணம் வேறு கூறுவீர்கள், வெளிச்சம் அங்கேதான் இருக்கிறது என்று. எதற்கெடுத்தாலும் அடுத்தவர் மீது பழி போடுவதும் அதே நிலைதான். மற்றவரிடம் பேசுவதா கூடாதா, சமாதானம் ஆவதா சண்டை போடுவதா, வேலையை ஏற்பதா மறுப்பதா என்பதை நீங்கள்தான் தீர்மானிக்கிறீர்கள். மற்றவர்கள் உங்களை புறக்கணிப்பதாய் நினைப்பதும் நம்பத்தகாதவர்களை நம்புவதும் நீங்கள்தான் செய்கிறீர்கள். இவை எல்லாமும் நீங்கள்தான் தேர்வு செய்கிறீர்கள். ஆனால் உண்மையான பிரச்சனையை வெற்றி கொள்ளக்கூடிய சக்தியை அடுத்தவர் மீது குற்றம் சாட்டுவதில் வீணடிக்கிறோம். எனவே நம் முடிவுகளுக்கு நாமே முழு பொறுப்பாக வேண்டும். அனைவருமே தனது எதிர்காலம் வெற்றிகரமானதாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆயினும் தொலைக்காட்சி பெட்டி முன் எதையாவது குறித்தபடி காலத்தை போக்குவதே மிகவும் பிடித்திருக்கிறது. எப்பொழுது எழுந்து எதிர்காலத்தை உருவாக்கப் போகிறோம்?
நல்ல மண வாழ்க்கை, அழகான குழந்தை என வருடக்கணக்காய் காத்திருந்த ஒரு சிலருக்கு குடும்பத்திற்கும் குழந்தைகளுக்கும் நேரம் ஒதுக்க முடியாத அளவிற்கு பிஸி. இதற்கு காரணத்தை குடும்பத்தின் மீதே போடுவது. நம்முடைய நடத்தை எந்திரத்தனமாகிவிட்டது. இதில் உணர்வு சார்ந்த உறவு சார்ந்தவைகளை மதிப்பிட தவறுகிறோம். இந்த பிரச்சனைகளையும் விளைவுகளையும் சீராக வேண்டுமென்றால் சில மாறுதல்களை செய்ய வேண்டியிருக்கும். இதற்கு முடிவெடுக்கும் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நீங்கள் செய்யும் செயல்களுக்கு மற்றவர் மீது பழி போடாமல் முழு பொறுப்பையும் நீங்கள் மட்டும்தான் ஏற்றாக வேண்டும். அப்படி ஏற்றுக்கொண்டால் பல பிரச்சனைகள் உருவாவதை தடுக்கலாம். அப்படி ஏற்றுக்கொண்டால் எதிர்காலம் நீங்கள் விரும்பிய வண்ணம் உருவாகும். அப்படி இல்லை என்றால் இலக்கை எட்டாமல் இருக்கின்ற நிலையிலேயே கடைசி வரை காலம் தள்ளும்படி ஆகிவிடும். எனவே மற்றவர் மீது வீண் பழியை போடாமல் இருப்போம். பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.